सबसे पहले मैं तमिलनाडु की जनता और पूरे देश को पंगुनी का बहुत बहुत शुभकामनाएं देता हूं मुगल मगल आ गए इंद्र के पंगुनी उत्तर नल वायित कल अनुबन तेरव आज एक और अच्छा समाचार लेने के लिए आप सबको यहां निमंत्रित किया है आज

பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர்களும் அஇஅதிமுக தலைவர்களும் ஒன்றாக இணைந்து இந்த கூட்டணியை உருவாக்கி இருக்கிறார்கள் அடுத்து வரப்போகிற ஒரு தேர்தலை இதர கட்சிகளுடன் இணைந்து நாங்கள் சந்திக்க இருக்கிறோம் இந்த தகவலை உங்கள் அனைவருக்கும் இன்று அறிவிப்பதற்கான கூட்டம் இச்சுனாவ் ராஷ்டிரியஸ்தர்பர் நரேந்திர மோடிஜிக்கு நேற்று

அவங்க மேடம் ஜெயலலிதா அவர்கள் காலத்தில் அவர்கள் காலத்திலிருந்து தமிழ்நாட்டில் உள்ள பல இடங்களில் போட்டியிட்டு இருக்கிறது தமிழ்நாட்டில் ஒருமுறை முப்பத்தி ஒன்பது இடங்களில் முப்பது இடங்களை இந்த கூட்டணி வெற்றி பெற்றிருக்கிறது मुझे पूरा विश्वास है कि आने वाले दिनों में जो चुनाव होने वाला है वो जनरल इलेक्शन में एनडीए प्रचंड बहुमत हासिल करेगा और तमिलनाडु में फिर से एक बार एनडीए की सरकार बनेगी बार निक भारतीय जनता कक्ष अतिमुनडीए मिपेन्मे आज अमक अब बाकी सारी कई बातें मुझे कहनी है मगर मुझे लगता है आप सवाल पूछ ही लोगे तब मैं सेशन को क्वेश्चन आंसर के लिए ओपन करता हूँ நிறைய விஷயங்கள் பேச வேண்டி இருக்கிறது அதற்கு முன்னாடி நீங்க எல்லாம் ரொம்ப ஆவலா இருப்பீங்க நிறைய கேள்விகளை கேட்க வேண்டும் என்று உங்க கேள்விகளோட தொடங்குகிறோம் அதிலேயே எங்க பதில்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைத்துவிடும் அதிமுக ஒரு பாஜபா

एक एक कर कर पूछिए भाईरा व्यक्ति पूछो ना सर वॉट आर सर वॉट आर अगर जीतेंगे तो भाजपा के जो एमएलए ना मंत्री बनेंगे क्या पूछ रहे वो हम जीतने के बाद तय करेंगे मैं कोई कंफ्यूजन छोड़ना नहीं चाहता डीएमके के लिए हम एड़ा पाडी जी के नेतृत्व में चुनाव लड़ेंगे சார் व्हाट ஆர் द डिमांड्स வெற்றி பெற்ற பிறகு அதற்கான பதிலை சொல்லுகிறோம் இப்ப வந்து நாங்க தீமு காவடை எந்த விதமான இந்த மாதிரி கோளப்பத்துக்கும் ஆளாக்க விரும்பவில்லை அதனால ரொம்ப தெளிவா சொல்றோம் திரு எடப்பாடி அவர்களின் சீரிய தலைமையில் இந்த கூட்டணி அமைகிறது வெற்றிக்கு பிறகு முடிவு செய்யப்படும் சர் 1 செகண்ட் சர் சர் வாட் ஆர் த டிமாண்ட்ஸ் தட் ஏडीएम के के टू अलायंस विथ बीजेपी दैट

ஒரு நிமிஷம் நீங்க சொல்லுங்க அ நீங்க சொல்லுங்க சார் வாட் அபௌட் ஓ பண்ணீர் செல்வம் அண்ட் டிடிவி தினகரன்アー दे आल्सो पार्ट ऑफ द एनडीए ஆர் யூ ওয়ாண்டட் a ইউনাইটেড ஐஐடிஎம் के सर ஐआईडीएम के के इंटरनल अफेयर्स में हमारा कोई इंटरफेरेंस नहीं होगा जहां तक एनडीए के साथी दलों का सवाल है एआईडीएम के और बीजेपी का तमिलनाडु यूनिट बैठ करता ही करेगा ஆதிமுகவின் தனிப்பட்டவங்க கட்சி விடையங்களில் நாங்கள் தலையிட போவதில்லை மற்றபடி தேர்தல் விஷயங்கள்ல அவர் தலைமையில நாங்க எல்லாரும் அமர்ந்து பேசி எங்களுடைய திட்டமிடலை செய்கிறோம் ஒரு ஒரு ஒருத்தர் மாத்தி மாத்தி கேக்குறேன் நீங்க கேட்டீங்க நீங்க சொல்லுங்க நீங்க சொல்லுங்க எந்திரிச்சிருன்னு சொல்லுங்க देखिये ए आई डी एम के का एनडीए में आना एनडीए के लिए बहुत उपयोगी है

நீங்க கூட்டணியில இருந்து வேற ஒரு விடயம் போறீங்க டீலிமிடேஷன் போறீங்க கூட்டணி பத்தி கொள்கைகள் முடிங்க அண்ணா இரண்டு முக்கியமான தலைவர்கள் இருக்கிறாங்க உள்துறை அமைச்சர் இருக்கிறாங்க எதிர்க்கட்சி தலைவர் ஐயா இருக்கிறாங்க தயவு செஞ்சு கேள்வி கேட்கறவங்க எந்திரிச்சு நின்று கை தூக்குங்க ஏன்னா எல்லாரும் மரியாதை கொடுத்து உங்களுக்கு ஒரு வந்திருக்காங்க ஒரு ஒருத்தர் உட்காருங்க நான் ஒரு ஒருத்தர் எந்திரிச்சு நின்றுங்க அவங்க போடுவாங்க பேசாதீங்க நான் எதிர்ப்பு

देखिए अच्छा किया आपने सवाल पूछ लिया तमिलनाडु के अंदर डीएम के पार्टी सनातन धर्म थ्री लैंग्वेज पॉलिसी और कई ऐसे मुद्दे उठा रही है उसका एकमात्र उद्देश्य मूल मुद्दों से ध्यान हटाना है அதாவது திமுக சர்க்கார் வந்து தமிழ்நாட்டுல சில முக்கியமான பிரச்சனைகளை தொடர்ந்து எழுப்பிக்கொண்டு இருக்கிறார் அது சனாதனமாக இருக்கட்டும் மும்மொழியாகட்டும் டி லிமிடேஷன் இது போன்ற பல பல பிரச்சனைகளை எழுப்பு கொண்டு அது என்னன்னா அவர்களுக்கு இருக்கிற ஆட்சியில் இருக்கிற முக்கியமான பிரச்சனைகள் ஊழல் மோசடி போன்ற பிரச்சனைகளிலிருந்து மக்களை திசை திருப்புவதற்காக இது போன்ற பிரச்சனைகளை எழுப்புகிறார்கள் எக்ஸ் எக்ஸ் செகண்ட் சார் தமிழ்நாட்டில எக்ஸ் செகண்ட் பை மேரி பத்த சமாப்தி உள்ளதோ எஸ் எக்கரோ கயா के पहली बार प्रेस कॉन्फ्रेंस में आए हो क्या लेट मी आंसर तमिलनाडु का चुनाव आने वाले दिनों में डीएम के सरकार के घनघोर करप्शन लॉ एंड ऑर्डर का इश्यू दलितों पर अत्याचार और महिलाओं पर अत्याचार के आधार पर तमिलनाडु की जनता वोट करने जा रही है திமுகவின் மோசடி ஊழல்கள் அதே போல சட்டம் ஒழுங்கில் இருக்கிற ஆபத்தை பற்றியும் மக்கள் மீது தொடுக்கப்படுகிற தாக்குதல்கள் குறித்தும் பெண்கள் குறித்து இருக்கிற ஆபத்து பெண்கள் மீது தொடுக்கப்படுகிற தாக்குதல் குறித்தும் இது போன்ற திமுகவின் செயலிழந்த தன்மைதான் திமுகவுக்கு இந்த முறை தேர்தலில் மிகப்பெரிய பேசு டிஎம்கே இருக்கு थर्टी नाइन थाउजेंड करोड़ के शराब घोटाला सैंड माइनिंग स्कैम, एनर्जी स्कैम, ई e. एल कॉट ट्रांसपोर्ट का स्कैम मनी लॉन्ड्रिंग स्कैम, न्यूट्रिशन किट स्कैम फ्री धोती स्कैम कैश फॉर जॉब रेड सैंड स्मगलिंग और मनरेगा स्कैम इसके अलावा बहुत सारे स्कैम का जवाब पहले तमिलनाडु की जनता को देना चाहिए तमिलनाडु की जनता स्टालिन और उदय निधि से एक करप्शन का जवाब मांगती है मकृत बदल कड़ी तमी स्टाल तुण्डर उदयनिधि ஊழல் முதல்ல முப்பத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஐந்து கோடி அந்த மோசடி நடைபெற்றிருக்கிறது அதே மாதிரி மணல் இங்கிருந்து கொள்ளை போகிறது அது ஐயாயிரத்தி எண்ணூறு கோடி ரூபாய்க்கு மேல் அந்த மோசடி இருக்கிறது எனர்ஜி மின்சாரம் அந்த நிலக்கரி இது போன்ற ஊழல்கள் வந்து நான்காயிரத்தி நானூறு கோடி எல்கார்ட் நிறுவனத்தில் நடைபெற்றிருக்கிற அரசு நிறுவனத்தின் பங்குகள் விற்பனை மூலம் மோசடி மூவாயிரம் கோடிக்கு மேல் இருக்கிறது போக்குவரத்து துறையில் நடைபெற்றிருக்கும் ஊழல் இரண்டாயிரம் கோடிக்கு மேல் இருக்கிறது பண மோசடி மணி லாண்ட்ரிங்ல வந்து ஆயிரம் கோடிகளுக்கு மேலே ஊழல் நடைபெற்றிருக்கிறது அதே போல ஊட்டச்சத்து கீட்டு வழங்குறதுல நானூத்தி ஐம்பது கோடி அதே மாதிரி இலவச வேட்டி சேலை அரசு வேலைக்காக பணம் பெறுவது செம்மன் கடத்தல் என்று ஸ்கீம் சொல்ற அந்த கிராமப்புற வேலைவாய்ப்பு திட்டத்தில் கூட மிகப்பெரிய ஊழல் ஒரு தனிநபருக்கு கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய்க்கு மேல மோசடி நடைபெற்றிருக்கிறது இதற்கெல்லாம் பதில் சொல்லும் நிலைக்கு இந்த முதல்வரும் துணை முதல்வரும் மக்களுக்கு பதில் சொல்ல கடமைப்பட்டுள்ளார்கள் பிரதர் ஒரு நிமிஷம் நீங்க எந்த மீடியா இருந்தாலும் சரி ஒருத்தருக்கு வாய்ப்பு கொடுக்க விட உங்க பேரு உங்க மீடியா சொல்லிட்டு சொல்லுங்க அடுத்த கேள்வி கேளுங்க தமிழ்நாட்டில் நீட் தேர்வு ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு இந்த நீட் தேர்வுல வந்து திமுக தொடர்ச்சியா அதுல வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க அண்மையில கூட ஒரு அசம்பிளி பார்ட்டிஸ்ல எல்லாம் கூப்பிட்டு அவங்க ஒரு ரெசல்யூஷன் போட்டுட்டு இருக்காங்க இந்த மாதிரி விஷயங்கள்ல தமிழ்நாட்டுக்கு பிஜேபி டெட் அகைன்ஸ்டா இருக்கு அப்படின்றத ஃபீல் பண்றாங்க ஸோ உங்க அலையன்ஸ் இதுக்கு எப்படி பதில் சொல்லுங்க नीट का इश्यू तमिलनाडु में बहुत बड़ा समस्या है देखिए नीट का इश्यू भी ये लोग ध्यान भटकाने के लिए खड़ा कर रहे हैं

நாங்கள் அமர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி இருவருக்கும் பொதுவான ஒரு கருத்து ஒத்துறை ஏற்படும் அதனால நீங்க பொதுவான கருத்து ஏற்பட்ட பிறகுதான் தேர்தல் இருக்கும் நீ கவலைப்பட வேண்டாம்

सर मैं आमोद मैंने नीट के बारे में ही कहा शायद आपने सुना नहीं सर आमोद बोल रहा हूँ आपने एक विषय कहा कि तमिलनाडु में करप्शन बड़ा इशू है लेकिन उसको काउंटर करने के लिए बार बार भाषाई और डिलिमिटेशन का विषय लाया जा रहा है कैसे काउंटर करेंगे हम जो जनता के असली मुद्दे हैं उसको लेकर जनता के बीच में जाएंगे और मैं मानता हूं कि तमिलनाडु की जनता असली मुद्दों को जानती है और डीएम के से जवाब भी चाहती है ना तमिलनाडु மக்களுக்கும் மிக நன்றாக தெரியும் அவங்க பிரச்சனை என்னவென்று அதனால மக்கள் பிரச்சனைகளை இந்த தேர்தலில் முன்னிறுத்துவோம் திமுக வந்து அவங்க மாதிரி மடை மடைமாற்ற மாதிரி கவனத்திற்பு வேலைகளில் நாங்கள் ஈடுபட மாட்டோம் நேரடியான மக்கள் பிரச்சனைகளில் ஈடுபடுவோம் சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க

ऐसे जी पूछूचेंगे उल्்துறை அமைச்சர் அவர்களோ முன்னாள் முதலமைச்சர் இன்ற எதிர்க்கட்சி தலைவர் அவர்களோ பெருமையா உங்களுக்கு பதில் சொல்லிட்டırकाங்க ஒருத்தரு ஒரு கேள்வி முடிச்சதுக்கு அப்புறம் திரும்ப கேட்காதீங்க 1% 1 क्वेश्चन ஒரே நிமிஷம்ங்கன்னா இந்த एनटीवी சாப் டானியல் அவங்க இருக்கறாங்க முதல்ல இருந்து நின்னுக்கிங்க கொஞ்சம் நிந்திச்ச சொல்லங்க கேளு அம்மிசா जी इधर से சார் சார் கிரীমந்தி जी रविंद्र हूं एक सवाल डीएमके और दूसरे जो आपके विरोधी ये भी कह रहे कि चुनाव से पहले एडीएमके के साथ आपका हुआ गठबंधन हुआ है ये कितना स्थाई होगा इस पर संशय उठा रहे हैं वो लोग देर इसीलिए लगी है कि गठबंधन अब परमानेंट रहने वाला है इसमें कभी कोई दिक्कत नहीं आएगी இங்க கூட்டணியில ஏன் தாமதம் கூட்டணி மிக உறுதியான கூட்டணியாக அமைந்திருக்கிறது இதில் எந்தவித மாறுபாடும் குழப்பமும் ஏதும் இருக்காது உறுதியான கூட்டணியாக தேர்தலை நாங்கள் சந்திப்போம் જરાવી નહી હમ તમિલ ભાષા તમિલ સંસ્કૃતિ ઓર તમિલ જનતા કા ભારતીય જનતા પાર્ટી ગૌરવ ભી કરતી હૈ ઓર સન્માન ભી કરતી હૈ તમિલ મક્કલેયમ તમિલ માનીલતિયમ તમિલ મુલિયમ નાંગલ એંગલ ગૌરવમાગા કરદિગરમે તવિરે એન્દ્રમે તમિલનાટ બાજા કા પ્રચારイ કરિયા માનીલમાગા કરદિયદિલ્લે યે નરેન્દ્ર મોદીજી હી થે જિન્હોને મહાન તમિલ પરંપરા સે સેંગોલ કો பிராபித் தான் புதிய கட்டிடத்தில் சென்றோலை திமுக எதிர்த்தது காசி தமிழ் சங்கமம் சௌராஷ்டிர தமிழ் சங்கமம் மோடி அவர்கள் தான் தமிழின் பெருமையை போற்றுவதற்காக காசியில் தமிழ் சங்கமத்தையும் அங்க குஜராத்தில் சௌராஷ்டிரா தமிழ் சங்கமத்தையும் பெருமையாக நடத்தினார் கேலோ தமிழ் ஆர்ட் சிலம்பம் தமிழ்நாட்டில் மிக புகழ்பெற்ற பாரம்பரிய விளையாட்டான சிலம்பம் விளையாட்டை கேலோ இண்டியா விளையாட்டு போட்டியில் அவர் இணைத்தவர் திரு மோடி அவர்கள் மோடி ஜி சென்ட்ரல் சாஸ்திரிய தமிழ் சஸ்தான் சிஐசிடி பச்சிஸ் கரோடு வளர்ப்பதற்காக இருக்கிற ஒரே நிறுவனம் முதலீட்டில் அதை உருவாக்கியவர் திரு நரேந்திர மோடி சர்க்காரே ஹூஸ்டன் யூனிவர்சிட்டி தமிழ் பீட் கி சுஸ்டன்ல இருக்கிற பல்கலைக்கழகத்தில் தமிழ் இலக்கியத்துக்கான ஆர்.ஐ.சி இருக்கை உருவாக்கப்பட்டுள்ளது திருக்குறளை अनेक भाषाओं में अनुवाद भारत सरकार कर रही है उसमें से 63 लैंग्वेज में इसका ट्रांसलेशन पूरा हो चुका है तिरुக்குறளை உலகின் பல்வேர் நாட்டு மொழிகளிலும் நாங்கள் மொழிபெயர்த்துக் கொண்டிருக்கோம் அதுல 63 மொழிகளிலும் ஏற்கனவே திருக்குறள் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது உலகுவும் और मोदी जी ने ही महान तमिल कवि सुब्रमण्यम भारती की संपूर्ण रचना संग्रह का विमोचन किया है सुब्रमण्यम आई एस और आई पी एस की ऑल इंडिया सर्विस की एग्जाम तमिलनाडु के युवा नरेंद्र मोदी जी के प्रधानमंत्री बनने के बाद ही तमिल लैंग्वेज में एग्जाम दे सकते हैं डीएम के सरकारें जब भी थी केंद्र में उन्होंने इसकी शुरुआत नहीं करीबी आज तमिल कोदी जी ने ही के तमिल भाषा में उपलब्ध कराने का काम किया इसके पहले सिर्फ अंग्रेजी और हिंदी में ही पेपर्स दिए जाते थे மத்திய ஆயுத காவல் படைக்கான தேர்வுகளிலும் இதே நிலைதான் இருக்கிறது இப்ப வந்து தமிழ்லையும் இந்திய மொழிகள் பல மொழிகள் எழுத முடியுது ஆனா இதற்கு முன்பு திமுக இருந்த கூட்டணி ஆட்சியில் இருந்தபோது வெறும் இந்தி மற்றும் ஆங்கிலத்தில் மட்டும் தான் எழுதும் நிலை இருந்தது ஒரு ஜஹா ஜஹா பாரதிய ஜனதா பார்ட்டிக்கு என் டி ஏ கி சர்க்காரே வகா மெடிக்கல் ஒரு என்ஜினியரிங் கோர்ஸ் கா लोकल लैंग्वेजेस में ट्रांसलेशन हो चुका है पढ़ाई की व्यवस्था की है मैं तीन साल से मांग कर रहा हूं स्टालिन जी मेडिकल और इंजीनियरिंग की पढ़ाई तमिल में नहीं कराते हैं इंडिया आर्ट्स मेडिकल मत्रम इंजीनियरिंग पढ़पास्तक அந்த அந்த பிராந்திய மொழியில் அவங்க தாய் மொழியில மொழிபெயர்க்கப்பட்டு அவங்க எல்லாம் படிக்கிறாங்க உயர்கல்வி படிக்கிறாங்க நான் மூன்று ஆண்டுகளாக தமிழகம் வரும்போது தமிழக முதல்வராக இருக்கும் ஸ்டாலினிடம் திரும்ப திரும்ப சொல்லுகிறேன் தமிழில் நீங்க மருத்துவம் மற்றும் உயர்கல்வி பொறியியல் படிப்பை பாடப்புத்தகங்களை புத்தகங்களை என்று ஆனால் இதுவரை அந்த வேலை நடைபெறவில்லை और मैं आज तमिलनाडु की जनता को पूछने आया हूं डीएमके के डीएमके ने ஜ நான் கேட்கிறேன் திமுக இதுவரை தமிழ் தமிழ் என்று சொல்கிறார்களே தமிழ் மொழியின் வளர்ச்சிக்காக என்ன செய்திருக்கிறார்கள் என்பதை தமிழக மக்களிடம் பட்டியலிட முடியுமா

அதாவது இது கொஞ்சம் கூட உண்மை இல்லை ஏன்னா இன்றும் திரு அண்ணாமலை அவர்கள் தான் இங்க மாநில தலைவராக உங்கள் முன் அமர்ந்திருக்கிறார் அவர் என் பக்கத்தில் இங்க அருகில் அமர்ந்திருக்கிறார் உண்மை இல்லை பாராஜ் பிரஸ் மீட் அப்டி देरी इसलिए டிலே है

அதாவது தமிழக மக்கள் என்ன ஏதும் அறியாதவர்களா அவர்களுக்கு ஒன்றும் தெரியாமல் இருக்கிறார்களா காங்கிரஸ் நிலைப்பாடு என்ன அவர்கள் சொல்வது என்ன எதை அவர்கள் தேர்தலில் முன்னிறுத்துகிறார்கள் என்பதை அறிந்தவர்களாக இருக்கிறார்கள் நீங்க சொல்லுங்க ரோல் இன் த ட்வெண்ட்டி ட்வெண்ட்டி आप कुछ चीजें हमारी पार्टी पर छोड़ दीजिए हम चलाएंगे ना अच्छे से, से ले ले कच्ची मुड़ी मेरी निंका पार्टी निंका की वेड़े इतनी वेड़े सारी चिंता मत करिए हम चलाएंगे अच्छे से चलिए धन्यवाद मित्रों बहुत बहुत धन्यवाद नंबर नंबर ங்க போட்டோ எடுக்கிறவங்க உட்காருங்க பின்னாடி வீடியோ கேமரா வழி விடுங்க